எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தர்பூசணியின் தோலை சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கும் நன்மைகள். அதிலும் இந்த தர்பூசணியின் தோலை வந்து ஆண்கள் சாப்பிடுவதா எவ்வளவு நன்மை கிடைக்கிறதுங்கிறத நான் இப்போ சொல்ல போகிறேன். வெயிலுக்கு குளுகுளுன்னு தர்பூசணி சாப்பிடுவது குழந்தைகள்லேருந்து பெரியவங்கள் வரை அனைவருக்குமே பிடித்தமானதான். தர்பூசணியில அதிக நீர்ச்சத்து, பொட்டாசியம் மற்றும் சக்தி வாய்ந்த லைகோபின் இருப்பது தெரிந்த விஷயமே. அதே சமயம் தர்பூசணியின் ஓட்டு பகுதியை நாம் தூக்கி எறிந்து விடுவோம். ஆனா இது இப்ப நான் சொல்றதை கேட்டீங்கன்னாக்கா ஓட்டு பகுதியை இனிமே தூக்கி எறியவே மாட்டீங்க. ஓகேவா? இது பார்த்தோம்னா தர்பூசணி ஓட்டில் உள்ள சிட்ருலின் என்ற அமினோ அமிலம் தசை வளர்ச்சிக்கு உதவுது. இதனால ஜிம்மில் பயிற்சி செய்யறவங்க தர்பூசணி ஓட்டையும் சாப்பிட்டா தசை வளர்ச்சி அதிகரிக்குமாமா. அடுத்ததா தர்பூசணியின் தோலில் நார்ச்சத்து உள்ளது. கடின உப்புக்களை நீர்க்க செய்து வெளியேற்றிருமா. இதனால உடல் எடை குறையுமாமா. அடுத்ததா பார்த்தோம்னா இரத்த கொதிப்பு. தர்பூசணியில் உள்ள பகுதி உடல் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துதாம். இது மருத்துவ ரீதியாகவே நிரூபிக்கவும் பட்டிருக்குதாம். சிறுநீரகத்தின் பாரத்தை தர்பூசணியின் தோல் பகுதி குறைக்குதுன்னு குறைக்குதாமா. சிறுநீரகத்துல கிருமி தொற்று ஏற்படாதவாறு சிறுநீரக கற்கள் உண்டாகாதவாறும் தடுக்குமாமா. தர்பூசணியின் ஓட்டில் உள்ள சக்தி வாய்ந்த லைகோபின் ஆன்டி ஆக்சிடென்ட் பல்வேறு புற்றுநோய்களை வராம தடுக்குமாமா. குறிப்பாக ஆண்களை பாதிக்கும் புரோஸ்டேட் கேன்சர் வராம தர்பூசணியின் தோல் பகுதி காக்குதாமா. ஓகேவா? தர்பூசணியோட தோல்னால நமக்கு எவ்வளவு நன்மைகள் இருக்குது. இது நம்ம இனிமேல் தூக்கி போடாம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.